இன்னைக்கு நவராத்திரி முதல் நாள். நவராத்திரி விழாவை நாம் ஏன் கொண்டாடுறோம் தெரியுமா? அழகு, அன்பு, ஆற்றல், அருள், அறிவு ஆகியவற்றை பெண் வடிவமாக கருதுவது நமது மரபு. கல்லையும் பெண்ணுருவாக்கி வழிபடுவது நமது கலாச்சாரம். இவை இப்படி இருக்க, பெண் என்றால் பலவீனம் என்று நினைத்து தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்ட மகிஷாசுரனின் கதைதான் நவராத்திரி விழாவின் தொடக்கம். அசுரர்களை அழிக்க அன்னை பராசக்தி அவதரித்ததும் தேவர்கள் அனைவரும் தங்களுடைய ஆயுதங்களை தேவியிடம் ஒப்படைத்து விட்டனர். அம்பாளான பராசக்தி அசுரர்களுடன் சண்டையிட்ட பொழுது தேவர்கள் பொம்மை மாதிரி நின்று கொண்டிருந்ததை காட்டத்தான் பொம்மை கொலுவாக நாம் வைப்பதாக ஐதீகம். இந்த நவராத்திரி 9 நாளில் முதல் 3 நாட்கள் அம்பிகையை துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் வழிபடுவது ஐதீகம். இந்த மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் 9 நாள் கொலுவிருந்து, அதாவது ஊசி முனையில் தவமிருந்து 10வது நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ததாகவும் சொல்வார்கள். அதனால தான் இந்த நவராத்திரி நாட்களில் நாம் ஊசியால் துணிகளை தைப்பதை தவிர்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த மகிஷாசுரன் யார், அவனை எப்படி அம்பாள் கொன்னாங்கன்ட்டு நாளைக்கு பதிவில் நாம் பார்க்கலாம்.